ஈழம் சார்ந்த எழுத்து ரெண்டாவது முறை அந்த மேடையில் நான் கலந்துக்கிறேன். தீபச்செல்வனுடைய இது 10 நிமிஷத்துக்கு முன்னால கூட நான் வர்றதா இல்லை, நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் அவர்கிட்ட. பட் இருந்தாலும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துடுச்சு. ஸோ எனக்கும் பாலசுகுமாரனுக்கும் நாடகம் பற்றிய ஒரு பெரிய ஒரு தொடர்பு இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து ஈழத்தில் நடக்கிற நாடகங்கள், அங்கே இருக்கிற கூத்துக்களை பற்றி மணிக்கணக்காக எனக்கு வந்து பாடம் எடுத்திருக்காருன்னு சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ குறிப்புகள் வந்து எனக்கு கிடைக்கல, உங்க மூலமாக தான் கிடைச்சிருக்கு. பாலசுகுமாரன் நண்பரா ஆசிரியரா எந்த இடத்துல வைக்கிறதுன்னு தெரியல. பட் மிக அற்புதமான ஒரு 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 மனிதராக நான் பார்க்குறேன். அவர் கண்ணு முன்னால அவருடைய மகள், 10 வயது மகள், சுனாமி அலையை வந்து உள்வாங்கிட்டு போகுது. அந்த சொன்னார் எப்படி அது நிகழ்வு நடந்துச்சுன்னு. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாச்சு. ஆனா வந்து அதை வந்து ஒரு அந்த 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 சோகத்தை வந்து ஒரு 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 பாசிட்டிவான ஒரு விஷயமா மாத்தினதுல அவர் மேல எனக்கு வந்து மிகப்பெரிய மரியாதை வந்துடுச்சு. அந்த அந்த உண்மையா நான் பாக்கியம் தான் சொல்லணும். அந்த அனாமிகா அந்த கலை மையத்தை நான் தான் திறந்து வைக்கணும்னு ரொம்ப அடம் பிடிச்சாரு. எனக்கு வந்து வழக்கமா சொல்ற பிஸி அப்படியெல்லாம் இல்லை, உண்மையாவே அந்த தேதிகள்ல வந்து நான் வந்து வர முடியாத சூழல்ல இருந்தேன். அந்த பிரயாணமே மிக சுவாரஸ்யமான, அது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல தான் போனேன். இங்கிருந்து கிளம்புற ஃப்ளைட்னா வசதியா உங்களுக்கு வந்து 10 மணிக்கு 11 மணிக்கெல்லாம் உண்டு. ஆனா ஸ்ரீலங்கன் ஃப்ளைட்டுன்றதுனால அது எங்கேயோ வேற எங்கேயோ வேற ஒரு வெளிநாட்டுக்கு போறதால ஸ்ரீலங்கா வந்துச்சு. அதனால காலங்காத்தால 6:30 மணிக்கே போய் ஸ்ரீலங்கால கொழும்புல இறங்கிட்டேன். ஆனா ஏர்போர்ட்டை விட்டு 9 மணிக்கு தான் கிளம்புனேன். அது ஏதோ ஒரு
இல்ல, அது அந்த நேரத்துல அந்த பெட்ரோல் பிரச்சனை.
பெட்ரோல் பிரச்சனை. அப்புறம் அங்கிருந்து போனா ஊரடங்கு நடந்தது. எந்த கதைகளும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்ல, அது பெட்ரோல் பிரச்சனை.
பெட்ரோல் பிரச்சனையினால கிலோமீட்டர் நீளத்துக்கு உண்மையாகவே, அதாவது செய்திகள்ல போடுவாங்க இல்லையா, இப்பெல்லாம் 300 கிலோமீட்டருக்கெல்லாம் எதுக்கோ காத்திருந்தாங்களாம், அது தெரியல. பட் இங்க வந்து பெட்ரோல்களுக்காக அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அதை கடந்து போகணும். போற கடைகள் இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கு இவர் சொன்னார் 5 மணி நேரத்துல வந்துடலாம் அப்படின்னாரு. ஆனா நான் போய் சேர்றதுக்கு 10 மணி நேரம் ஆச்சு. என் கூட வந்து அவருடைய நண்பர்கள் அந்த ஒரு சின்ன குழந்தை கனடால வந்து வந்தாங்க. இந்த சினிமாக்காரர்கள்னா எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு வசதியான ஒரு கார் கொடுப்பாங்க. நாங்க ஆம்னி, மாருதி ஆம்னில தான் வந்தோம். அந்த குழந்தை பாவம் அடக்கி ஒடுக்கிட்டு ஒரு 4 பேர் அந்த இதுல வந்தோம். பட் அது வசதிகள்னு கிடையாது, அது ஒரு பிரயாணம். 10 மணி நேரம் ஆச்சு. போய் இறங்குறேன், அப்படியே அவங்க ஊரு வடிசாராயம் குடிச்ச மாதிரி ஒரு இறங்குன காரை விட்டு இறங்குன மாதிரி. அதில் நல்ல அற்புதமான விஷயம். இல்ல அந்த உணர்வு அதுல போய் இறங்குறேன், அப்படி இறங்குறேன். சரி சரி சுகுமார், நான் வந்து கொஞ்சம் குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிக்கெல்லாம் வேணாம், அப்படியே வாங்க கூட்டிட்டு போனாரு. அப்படியே கூட்டிட்டு போனாரு. அந்த ஊர் முழுக்க ஒரு ஊர்வலம். அந்த தெருக்கள்ல எனக்கும் என்ன அந்த மனுஷன் ஒரு குளிக்க கூட விட்டுருக்கலாமே, இது என்னது இது, அந்த களைப்பை போக்குறது கொஞ்சம் புத்துணர்வு பெறலாமே. அப்படியே திட்டிக்கிட்டே தான் வந்தேன். அவர்கிட்டே திட்டினாரு தெரியும், திட்டிக்கிட்டே வந்தேன். என்ன இது என்ன அப்படியே வந்தேன். அந்த அந்த அனாமிகா அந்த இடத்துல போன உடனே என்னுடைய களைப்பெல்லாம் அப்படியே பறந்து போச்சு. இது வந்து மிகைப்படுத்துதல் கிடையாது, உண்மையாவே களைப்பு. அதுக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைச்சது அப்படியெல்லாம் இல்லை. அது எப்படி ஒரு மனிதனால் அவருடைய பொருளாதார ரீதியான விஷயங்கள் தெரியும். இங்க இவ்வளவு பெரிய பேராசிரியர் லண்டன்ல என்ன பண்ணிட்டு இருக்காரு எல்லாம் தெரியும். பட் அதற்கு நடுவிலையும் இந்த ஆள் வந்து இப்படி ஒரு மையத்தை அவ்வளவு அழகான எளிமையான, எளிமைதான் எப்பவுமே அழகு, அவ்வளவு அழகாக அவ்வளவு பெரிய இடத்தை. நேத்து நானும் சதீஷும் ஒரு நாடக நண்பர் ராமசாமி வந்து ஒரு நாடகத்துக்கு வந்து ஒத்திகை நடத்துறதுக்காக இங்க இடம் இல்லை, இவ்வளவு பெரிய மாநகர்ல. அது நடராஜன் கூட தெரியும், வெளி நடராஜன் கூட, சாரி ரங்கராஜன் கூட தெரியும். நாடகம் ஒரு ரிஹர்சல் பண்றதுக்கு நம்ம ஊர்ல இடம் இல்லை. பட் அவர் வந்து அவ்வளவு பெரிய இடம் வந்து கட்டி வச்சிருக்காரு. அப்புறம் அதுல உள்ள லைப்ரரி, அதுல உள்ள குழந்தைகள் எல்லாம் வந்து அந்த களைப்பே போயிடுச்சு. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நாள் முழுக்க நிகழ்ச்சிகள். அப்ப மௌனகுரு ஐயாவை பார்த்தேன். மௌனகுரு ஐயா வந்து அது இப்பதான் ஒரு டிகிரி நிகழ்களை படிச்சுட்டு வந்த மாதிரி அந்த வயசுல அவர் துள்ளி துள்ளி விளையாடுறாரு, பாடுறாரு, ஆடுறாரு, என்ன கூப்பிடுறாரு, என்ன ஆட சொல்றாரு, நான் எங்க ஆடுறது, நான் ஏற்கனவே வடிசாரைய குடிக்காமலே அந்த நிலையில இருக்கேன் நான். இல்ல இல்ல ஏன் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு இல்லை போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு வந்து அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அப்பா சரி நாளைக்கு ஒரு நாள் நல்லா தூங்கலான்னு அப்படி முடிக்கும் போது திரும்ப பாலசுகுமார், ஆ சார் அப்படியே ஒரு 8 மட்டக்களப்பு யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. சுகுமார், இது ரொம்ப கொடுமையா இருக்கு, தயவு செஞ்சு நான் சொல்றேன், நான் போறேன், எனக்கு போறதுக்கு இஷ்டம், நான் போறேன், ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து ரொம்ப களைப்பா இருக்கு, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. இல்ல இல்ல நான் சொல்லிட்டேன் நீங்க வருவீங்கன்னு. சரி ஓகே சரி போனேன். அங்க போனாலும் அதே மாதிரிதான். அங்க ஒரு நல்ல அருமையான ஒரு தமிழருடைய ஒரு ரெசார்ட் ஒண்ணு இருந்துச்சு.
ஆமா. விபுலானந்த அழகிய கட்டி
ஆமா, இல்ல அவருடைய இல்ல ஒரு ரிசார்ட்ல ஒண்ணு தங்க வச்சாங்க.
ஆ.
அப்புறம் அந்த ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு போன உடனே உண்மையாவே திரும்பியும் அந்த களைப்பெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு கல்லூரி நிகழ்கலைக்காகவே அவ்வளவு பிஸியா இருக்கு, அவ்வளவு மாணவர்கள் இருக்காங்க.
விபுலானந்த அழகிய
விபுலானந்த அழகியலுக்கான ஒரு கல்லூரி இது எங்க ஊர்லயே கிடையாது. என்ன இது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கா தாவி தாவி போறேன். இல்ல நாங்க நிகழ்ச்சி இருக்கு, இருங்க நிகழ்ச்சி இருக்கட்டும், வந்துட்டேன் இல்ல அப்புறம் போன்னு எல்லாரும் மாணவர்கள் கிட்ட பேசுறேன், எது பேசுறேன். அந்த ஒரு அவர்கள் வந்து தொழில் முறையா அது தொழிலா கத்துக்கிறாங்களா இல்ல வந்து எதுக்காக படிக்கிறாங்க தெரியல. ஒரு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து நாடகத்துறையில இருக்காங்க. பாடல் இதுல இசையில எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க, இது என்னடா இது. அப்புறம் வந்து ஒரு மணி நேரம் மாணவர்கள் வந்து சினிமாவை பத்தி பேசணும். ஸோ அந்த ஒரு பிரயாணம் வந்து அதுக்கப்புறம் அந்த களைப்பு மட்டக்களப்புல இருந்து அந்த பழைய வரல, ரொம்ப ரொம்ப நல்ல புத்துணர்ச்சியோட வந்தேன். ஏன்னா இதுல ஸோ அந்த பயணத்தை நான் இப்போ உட்காந்து அதை தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். என்ன நினைச்சேன், அந்த ஒரு 24 மணி நேரம் கூட 34, 36 மணி நேரம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. பல விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நீங்க வந்து நாடகக்காரர்னு தெரியும், தமிழ் ஆர்வலர்னு தெரியும். ஆனா இந்த அகழ்வாராய்ச்சி பத்தி இந்த புக்கு இந்த சமயத்தை எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு எதெல்லாம் அரசியல் படுத்தப்படணும்ன்றது வந்து எங்க நாட்டுல கிடையவே கிடையாது. சிறுநீர்ல இருந்து எல்லாமே அரசியல். இப்ப நான் பேசுறேன் இல்லைங்களா, இது கூட அரசியலாக்கப்படலாம். ஆக ஒரு வரலாற்று ரீதியான இந்த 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 நாடே பெருமைப்படக்கூடிய ஒரு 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 எங்கேயோ ஒரு சின்ன கிராமத்தில் நடக்கிற விஷயம் கூட இங்க வந்து அரசியலாக்கும் போது அது நான் இளைஞர்கள் கிட்ட கேட்கிறேன். நான் அந்த காலேஜுக்கெல்லாம் போகும்போது கேட்கும்போது அந்த கீழடியை பத்தி பேசும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, அது அவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயமா தான் கேட்கறாங்க. தன்னுடைய பெருமையை அவங்க நினைக்கல. ஆக ஒவ்வொரு பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா அவங்களுக்கு எப்படி போய் இது ஊடகங்கள் அது வந்து சேர்க்குதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு, ரொம்ப கவலைக்குரியதா இருக்கு. இதுல வந்து இந்த சூழல்ல இந்த புத்தகம் வர்றது வந்து எனக்கு புத்தகம் இப்பதான் பிரதி கிடைச்சது. அது நீங்க கொடுத்திருந்தா கூட நான் படிச்சிருப்பேனான்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு ரொம்ப முக்கியமான புத்தகமா தெரியுது. ஏன்னா இந்த பதிவுகள் இந்த சூழலில் மிக மிக அவசியம். அது எத்தனை பேர் பார்க்கறாங்க, எத்தனை பேர் படிக்கிறாங்க, வாங்குறாங்கன்றதை விட எங்கேயாவது நாளைக்கு ஒரு தேடும் போது இந்த பிரதி கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விஷயம். ஒவ்வொரு நமக்கே தெரியும், ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு குறியீடும் குறிப்பும் வந்து இந்த மரக்கடிப்பு எல்லாம் தடுக்கப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கும்போது இந்த புத்தகம் எனக்கு கிடைச்சதுல உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். இன்னும் கொஞ்சம் சொல்ல தோன்றது பண்ணணுமா? இது சம்பந்தம் இந்த நான் நிறைய ஈழ நண்பர்கள் எனக்கு பழக்கம், எல்லாருக்குமே பழக்கமா இருக்கும். அவங்களுடைய அணுகுமுறை ஒவ்வொரு இதுல வந்து எனக்கு ஆச்சரியப்பட வைக்குது. நம்மளால இதை பண்ண முடியல அப்படின்ற ஒரு சாட்டை அடி கொடுக்காம தான் ஒவ்வொரு இது இருந்துச்சு. நம்ம எவ்வளவு பின்தங்கி நிக்கிறோமான்னு கூட சொல்ல முடியுமான்னு தெரியல எனக்கு. பட் நான் ஒரு தனிப்பட்ட மனிதனா நான் சொல்பேன், நான் பின்தங்கி இருக்கேன்னு நான் சொல்லுவேன். நான் நாடகக்காரன், எனக்கு நான் இல்லைன்னாலும் அதாவது ஆர்வலன் என்ற இதுல நான் வந்து இந்த ஈழத்தமிழர்கள் நடத்தின அவர் கலந்துகிட்டாரு 2 சர்வதேச தமிழ் நாடக விழா நடக்குது. ஒண்ணு லண்டன்ல நடத்துனீங்க, இன்னொன்னு வந்து பாரிஸ்ல நடத்துனீங்க. பாரிஸ்ல தான் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு.
செகண்ட் வந்து
எப்படி சாத்தியம்னு தெரியல. அரியநாயகம்னு ஒரு அறிஞர் வந்து மிகச்சின்ன ஒரு அதை நடத்துறதுக்கு நம்ம ஊர்ல வந்து ஒரு 100 பேர் தேவைப்படலாம். ஆனால் ஒரு குடும்பம் மாதிரி ஒரு 10-15 பேரே வந்து அந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை மட்டுமே இங்க வந்து அவன் நேர்ல வந்து கூப்பிட மாட்டான் அவன் அப்படின்னு இங்க ஒரு பெரிய இது. நான் சொல்றேன், பத்திரிகை வந்து நேர்ல கொடுக்காதையா, எதுக்கு அது ஒரு 10 கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்து ரொம்ப பாவமா இருக்கு அந்த கல்யாண பத்திரிகை நேர்ல வந்து கொடுத்துடலான்னு. ஆனா அவங்க எல்லாம் வந்து உலகம் பூரா ஆஸ்திரேலியால இருந்து தமிழ்நாட்டுல இருந்தும் பல தமிழ் நாடகங்களை கொண்டு வந்து 2 நாள் தொடர்ந்து நாடகம் உங்களால எப்படி நடத்த முடியுது நான் சொன்னேன். ஆனால் வந்தவங்க யாருமே ஒரு பெரிய கூட்டமே கிடையாது.
அங்க அந்த ஊர்ல இருக்கிற அந்த குடும்பங்கள் மட்டுமே வந்துச்சு. இல்லை, இது பெருசுபடுத்தணும், இது வந்து விளம்பரப்படுத்தணும்னா இது வந்து இவ்வளவு பெரிய விழா வந்து தமிழ் சமூகத்துக்கு போய் சேரணுன்றதுக்கு அதை பத்தியெல்லாம் அவங்களுக்கு கவலை இருந்ததா தெரியல. அதை நடத்தி எதுவும் நடத்தணும்னு தோணுச்சு, நடத்தி போயிட்டாங்க. இது பாரிஸ்க்கு நான் ஃபர்ஸ்ட் போறேன், பாரிஸ்ல தான் போயிடும். அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து லண்டன்ல வந்து நான் அந்த பாரிஸ் அந்த சர்வதேச விழால நான் வந்து எனக்கு ரொம்ப இதுக்கு வந்து சிறப்பு விருந்தினனா வந்தது எனக்கு என்னவோ ஒரு மனசை உறுத்துது. நாங்கள் அடுத்த சர்வதேச நாடகத்துல வந்து நான் நடிக்கவே செய்யறேன், ஒரு நாடகத்தோட வரேன்னு சொன்னேன். இப்படி ஆர்வப்பட்டு எல்லா இடத்துலயும் நான் சொல்லியிருக்கேன், ஆனா ஒண்ணு பண்ணதில்லை. அப்புறம் அரியநாயகம் ஐயா வந்து திரும்ப ஞாபகப்படுத்துறாரு. ஞாபகப்படுத்தினோடனே உங்களுடைய நாடகம் என்ன வந்தது? எனக்கு என்ன பிரச்சனைனா, எனக்கு ரிஹர்சல் போக முடியாது மற்ற நடிகர்களோட, நான் வந்து சோலோ தான் பண்ண முடியும். அதுக்கு கடைசியில வைக்கம் முகமது பஷீருடைய நீல வெளிச்சம் என்ற ஒரு சிறுகதையை தேர்ந்தெடுத்து அதை வந்து நாடகமா பண்ணினேன். ஆனா உடம்பு காலெல்லாம் வீங்கி உடம்பு சரியில்லாம அது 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 என்னுடைய விஷயம். அது அப்புறம் அந்த நாடகம் வந்தது. எனக்கு இவங்கெல்லாம் வந்து எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்த, இவ்வளவு பெரிய கல்லூரி, இந்த நாடக விழாக்கள் எல்லாம் உங்களுக்கு எப்படி நடத்துறீங்கன்றதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அதுக்கு நடுவுல இந்த புத்தகம் வருது. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதில்ல, உங்களோட பழக்கத்துல. அப்புறம் இந்த புத்தகத்தை நீங்க எங்களுக்கு கொடுத்ததுக்காக மீண்டும் நன்றி. உங்களை அறிந்து கொண்டதில், புரிந்து கொண்டதில், உங்களோட பழகுவதில் எனக்கு மிக பெருமையும் மகிழ்வும். நன்றி.